19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆங்கிலேய இந்தியாவில் காலனிய அரசியல் மற்றும் பொருளாதார ஆதிக்கத்துக்கு எதிராக விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதை குறித்து இந்த காணொளியில் காண்போம். அறிமுகம். 1757ஆம் ஆண்டு ஜூன் 23 ஆம் நாள் நடைபெற்ற பிளாசி போரில் வங்காள நவாபான சிராஜுத்துலா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்டார். சிராஜுத்துலாவின் அடக்குமுறை கொள்கைகளால் அவதிப்பட்ட ஜகத்சேத்துகள் ஆங்கிலேய படையின் தலைமை தளபதியான ராபர்ட் கிளைவுக்கு உதவினார்கள். பிளாசி போருக்குப் பிறகு வங்காளம் கொள்ளையடிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இந்தியாவில் தொழில்கள் முடங்கவும் பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான சந்தையை இந்தியாவில் உருவாக்கவும் வழிவகுத்தது. பிளாசி போருக்குப் பிறகு எல்லையை விரிவாக்கும் கொள்கையை ஆங்கிலேயர் பின்பற்றினர். காலனி ஆதிக்கச் சுரண்டல் மற்றும் காலனிய அரசியல் மற்றும் பொருளாதார ஆதிக்கத்துக்கு எதிரான இந்திய நிலைப்பாடு இரண்டு கூறுகளைக் கொண்டிருந்தது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பழங்குடியினர் புரட்சி மற்றும் விவசாயிகளின் கிளர்ச்சி இரண்டுமே பழைய முறைமையை நிலைநிறுத்தும் முயற்சியாகவே இருந்தது. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இருந்த இந்திய நிலைப்பாடு தேசியவாதத்தின் வடிவத்தில் தோன்றியது. இந்த தேசியவாதமானது இந்தியாவை ஒரே நாடாக உருவகம் செய்து கொண்டு ஒற்றுமை உணர்வையும் தேசிய ஆர்வத்தையும் வலியுறுத்தியது. விவசாயிகள் மற்றும் பழங்குடியினரின் எதிர்ப்பு. பாரம்பரியமான உயர்குடி மக்களும் விவசாயிகளும் பழங்குடியின மக்களுடன் இணைந்து கிளர்ச்சி செய்தனர். நிலம் தொடர்பான தனிச்சொத்துரிமைகள் பற்றிய கொள்கை, நில வருவாயை தீவிரமாக வசூல் செய்வது, பழங்குடியினர் அல்லாதவர்கள் பழங்குடியினரின் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வது, உள்ளூர் மக்களின் சமூக சமய வாழ்க்கையில் கிறித்தவ சமயப்பரப்பாளர்களின் தலையீடு ஆகிய பல பிரச்சனைகள் ஆங்கிலேயருக்கு எதிராக எழுந்தன. ஆங்கிலேய ஆட்சியில் கிட்டத்தட்ட 100க்கும் குறையாத எண்ணிக்கையில் விவசாயிகளின் கிளர்ச்சிகள் நடந்தன. அவற்றை கீழ்க்கண்டவாறு வகைப்படுத்தலாம். மறுசீரமைத்தலுக்கான கிளர்ச்சிகள். இந்த வகையான போராட்டம் பழைய முறைமைகள் மற்றும் பழைய சமூக உறவுகளை நிலைநிறுத்தும் முயற்சிகளை தொடர்புடையவை ஆகும். சமய இயக்கங்கள். இத்தகைய இயக்கங்களுக்கு தலைமையேற்ற சமயத் தலைவர்கள் சமய சிந்தனைகளின் அடிப்படையில் சமூகத்தை சீரமைப்பதன் மூலம் உள்ளூர் மக்களின் விடுதலைக்காக போராடினார்கள். சமூக கொள்ளை. இத்தகைய இயக்கங்களின் தலைவர்கள் ஆங்கிலேயர்களாலும் பாரம்பரிய உயர்குடியினராலும் குற்றவாளிகளாக கருதப்பட்டனர். ஆனால் அச்சமூகத்தைச் சார்ந்த மக்கள் அவர்களை தங்களுடைய மேம்பாட்டுக்காக உழைத்த நாயகர்களாகவும் சாதனையாளர்களாகவும் கண்டனர். மக்களின் கிளர்ச்சி. பொதுவாக இவை தலைவர்கள் இல்லாமலும் திடீரெனவும் எழுந்த புரட்சி இயக்கங்களாகும்.
வருவாய் முறையில் மாற்றங்கள். இந்தியா முழுவதிலும் செயல்பாட்டில் இருந்த முகலாய வருவாய் அமைப்பை கிழக்கிந்திய கம்பெனி மறுசீரமைத்ததை அடுத்து விவசாயிகளின் நிதிச்சுமைகள் பெரிதும் அதிகரித்தன. வருவாயை வசூலித்து அரசிடம் செலுத்த வேண்டியவர்களாக விளங்கிய ஜமீன்தார்களும் நிலத்துக்கான சொத்துரிமையை பெற்றிருக்கவில்லை. எனவே நிலம் பற்றிய காலப்பகுப்புக்கு ஆங்கிலேயர் அறிமுகம் செய்த மாற்றங்கள் விவசாயிகளின் உறவுகளில் முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தியது. நிலத்தை கீழ்க்குத்தகைக்கு விடுவது. ஜமீன்தாரர் தன்னிடம் இருந்த நிலத்தை பெரும்பாலும் தன்னை சார்ந்திருந்த நிலப்பிரபுக்களுக்கு கீழ்க்குத்தகைக்கு விட்டார். பதிலுக்கு நிலப்பிரபு விவசாயிகளிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வசூலித்துக் கொடுப்பார். இதனால் விவசாயிகள் மீதான வரிச்சுமை அதிகரித்தது. விவசாயிகளின் கிளர்ச்சி. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வெடிக்கத் தொடங்கிய விவசாயிகளின் கிளர்ச்சிகள் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி முடிவுக்கு வரும் வரை தொடர்ந்தன. இவற்றில் பெரும்பான்மையான கிளர்ச்சிகளுக்கு சமயத் தலைவர்களே தலைமையேற்றனர். ஃபராசி இயக்கம். ஹாஜி ஷரியத்துல்லா என்பவரால் 1818ஆம் ஆண்டு ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்டது. 1839ஆம் ஆண்டு ஷரியத்துல்லா மறைந்த பிறகு இந்த கிளர்ச்சிக்கு அவரது மகன் புடு மியான் தலைமை ஏற்றார். பொதுமக்கள் நிலத்தையும் அனைத்து வளத்தையும் சரிசமமாக அனுபவிக்க வேண்டும் என்ற எளிய கொள்கையில் இந்த அறிவிப்பு பிரபலமடைந்தது. சமத்துவ இயல்பிலான மதம் குறித்து வலியுறுத்திய துடு மியான் நிலம் கடவுளுக்குச் சொந்தமானது என்று அறிவித்தார். எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது ஆகியன இறைச்சட்டத்துக்கு எதிரானது என்றார். 1840 மற்றும் 1850 காலகட்டங்கள் முழுவதும் ஜமீன்தாரர்கள் மற்றும் பயிரிடுவோர் மத்தியில் கடுமையான மோதல்கள் நிலவின. 1862ஆம் ஆண்டு துடு மியான் மறைந்த பிறகு 1870 காலகட்டங்களில் நோவா மியான் என்பவரால் இந்த இயக்கம் மீண்டும் உயிர் பெற்றது. பரசத்தில் வஹாபி கிளர்ச்சி. வஹாபி போதனைகளால் ஆழமாக ஈர்க்கப்பட்டவராக திகழ்ந்த இசுலாமிய மதபோதகர் திடு மீர் என்பவர் இந்த கிளர்ச்சிக்கு தலைமையேற்றார். நவம்பர் 1831 6 அன்று புர்னியா நகரில் முதல் பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்போராட்டத்தில் 50 வீரர்களுடன் திடு மீர் கொல்லப்பட்டார். நினைவில் கொள்க, ஆங்கிலேய ஆட்சியில் நடந்தேறிய விவசாயிகள் கிளர்ச்சிகளை மறுசீரமைத்தலுக்கான கிளர்ச்சிகள், சமய இயக்கங்கள், சமூக கொள்ளை மற்றும் மக்களின் கிளர்ச்சி என வகைப்படுத்தலாம். மறுசீரமைக்கப்பட்ட கிழக்கிந்திய கம்பெனியின் வருவாய் அமைப்பு முறை விவசாயிகளின் நிதிச்சுமைகள் பெரிதும் அதிகரித்தன.
நிலத்தை கீழ்க்குத்தகைக்கு விடும் முறை விவசாயிகளின் கிளர்ச்சிக்கு வித்திட்டன. நிலங்களின் மீது விதிக்கப்படும் வரி விதிப்பை எதிர்க்கும் வகையில் ஹாஜி ஷரியத்துல்லா என்பவரால் ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்டது. பரசத்தில் வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்ற தேடு மீர் அங்கு ஏற்பட்ட போராட்டத்தில் கொல்லப்பட்டார்.